SRI MURUGAN PROPERTY சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்கண்ணா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து ஒரு சூப்பரான வீடுங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. சூப்பரான லொக்கேஷனில் கிணத்துக்கடவு நியர்பைலேயே, கிணத்துக்கடவு சிட்டி லிமிட்குள்ளேயே வந்துருங்க. சூப்பரான வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹால் வந்து 10க்கு 16 சைஸில் அமைஞ்சிருக்குங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூம், ஒன்று கிங் சைஸ் பெட்ரூம்ங்க. கிங் சைஸ் பெட்ரூம் வந்துட்டு 10க்கு 16, இன்னொரு பெட்ரூம் வந்துட்டு 10க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. கிங் சைஸ் பெட்ரூமில் பக்கத்துலேயே அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இல்லாமல் கிச்சன் வந்து 10க்கு 8ங்க. டோட்டலாக சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க, போர்வெல் இருக்குது, தண்ணி தொட்டி, அவுட்ரு பாத்ரூம் எல்லாமே சூப்பராக டோட்டலாக A to Z ஒரு வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்துருங்க. உங்களுக்கு EB லைன்லேருந்து நல்ல தண்ணி கனெக்ஷன் வரைக்கும் எல்லாமே டோட்டலாக வந்துருங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கி தரலாங்க. சூப்பரான வீடு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லே அவுட் வந்து டோட்டலாக கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள வந்திருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. வுட் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு, வுட் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கிணத்துக்கடவு பக்கத்தில் உங்களுக்கு வீடு வேணும்னா இந்த வீடு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
வாயில வந்து
சூப்பரான ப்ரைம் லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குங்க.
10% எவ்வளோ தருது?
நன்றி, வணக்கம். எத்தனை நிமிஷம்?